இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பரங்குன்றம் சூர் மருங்கு அறுத்த சுடர் இலை நெடு வேல், சினம் மிகு முருகன் தண் பரங்குன்றத்து அந்துவன் பாடிய சந்து கெழு நெடுவரை. அகநானூறு. பொருள்: சூரபத்மனைக் கொன்று சுடரும் வேலை உடையவன் சினம் மிக்க முருகன். அவன் குடிகொண்டுள்ள குன்றம் திருப்பரங்குன்றம். அது அந்துவன் என்னும் புலவனால் பாடப்பட்ட குகை பிளவு கொண்ட உயர்ந்த மலை. அதில் இனிய நீர் கொண்ட சுனை. அந்தச் சுனையில் பொலிவுடன் தோன்றும் ஈரமுள்ள செங்கழுநீர் பூவை போன்று விளங்கும் உன் கண்கள். அவற்றை அவர் பாராட்டினார். உன் முதுகைத் தடவி கொடுத்துக்கொண்டு பாராட்டினார். அப்படி அவர் பாராட்டிய காலத்தை நினைக்காமல் இப்போது அவர் பிரிந்து சென்ற காலத்தை நினைக்கிறாயே என்று தோழி தலைவியை பார்த்து ஆறுதல் சொல்வதாகச் சொல்லி திருப்பரங்குன்றத்தை நினைவுபடுத்துகிறார் புலவர். மேலும் பரிபாடல், திருமுருகு, மதுரைக்காஞ்சி, கலித்தொகை, தேவாரம், பெரிய புராணம், கல்லாடம் முதற்கொண்டு திருப்புகழ் வரைக்கும் திருப்பரங்குன்றத்தின் புகழ் பரவியிருந்தது. சந்ததம் பந்தத் தொடராலே சஞ்சலம் துஞ்சித் திரியாதே கந்தனென் றென்றுற்றுனை நாளும் கண்டுகொண் டன்பு றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா செந்திலங் கண்டி கதிர்வேலா வெண்பரங் குன்றிப் பெருமாளே திருப்புகழ் என்று அருணகிரிநாதர் மதுரையில் இருந்தபடியே படை வீடுகளில் முதற் படைவீடான திருப்பரங்குன்றத்துக்குச் சென்று பெருமானை தரிசித்து முருகப்பெருமான் அங்கு தெய்வானையை மணந்த நிகழ்வை குறிப்பிட்டு நான்முகனும் தேவர்களும் முருகவேளை வழிபட்ட தலம்தான் திருப்பரங்குன்றம் என்று விளக்கியுள்ளார். இதுபோல இன்றிலிருந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே முருகன் உறைந்திருந்த உயர்ந்த மலையினை உடைய திருப்பரங்குன்றத்தை நினைவுபடுத்தி இன்றும் நம்மை மனமுருகி முருகனை கையெடுத்து தொழுது மன்றாட வைக்கிறது மேற்கூறிய பழங்கால பாடல்கள். அன்று எம்பெருமானின் உறைவிடத்தில் சிக்கந்தரும் இல்லை, தர்காவும் இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.